அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் AR பாட்ஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. இன்று திருச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நேரில் சென்றிருந்தோம். சென்று அங்குள்ள சிறுபான்மையினர் நலத்திட்ட அஹ், நலத்துறைக்கான அலுவலகத்தில் நேரில் சென்று திருச்சி மாவட்ட மக்களுக்கு என்னென்னலாம் தே- தேசியத்திலிருந்து வழங்கப்பட, அதாவது மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற நலத்திட்டங்கள் என்னென்னலாம் இப்போ லைவ்ல இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் குழந்தைகளுக்கு, அதாவது சிறுபான்மையினர், அஹ், கி- கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அஹ், அஹ், ஜெயின் சமுதாய குழந்தைகள், அந்த அந்த சிறுபான்மையினர் மக்களுக்கான குழந்தைகள் வந்து படிப்பதற்கான இலவச கல்வி கல்விக்கான ஸ்காலர்ஷிப் வழங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்க உங்கள் நம்பரை ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். அது இல்லாமல் சிறுபான்மையினர் மக்கள் புதிதாக தொழில் தொடங்க வேண்டும், இல்லை புதுசாக இருக்கிற தொழிலே வந்து அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து கடன் கொடுத்து உதவுறாங்க. தேசியத்திலிருந்து மத்திய அரசாங்கம் கொடுத்து உதவுறாங்க. என்எம்டிஎஃப்சி அப்படின்னு ஒரு, அதாவது தேசிய சிறுபான்மையினர் நிதி மற்றும் வளர்ச்சி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சு அதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நிதி வந்து தே- மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி, நமது மாண்புமிகு மோடிஜி அவர்கள் தொண்ணூறு சதவீதம் கடன் உதவி கொடுக்குறாரு. அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டு இதுவும் கொ- சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கடன் உதவி கொடுத்துட்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வரைக்குமே நீங்கள் வாங்கலாம். நீங்கள் என்ன தொழில் தொடங்க போறீங்க அதை பொறுத்து இருக்கு. எந்த தொழிலை நீங்கள் அபிவிருத்தி பண்ண அதை பொறுத்து உங்களுக்கான வருமானத்தை பொறுத்து கடன் தராங்க. ரொம்ப கம்மியான வட்டி விகிதத்தில் தராங்க. இதில் மத்திய அரசாங்கம் இந்த லோன் இதுக்கான இது ஒரு ஸ்கீமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் போனீங்கனாலே இது போன்ற ஒரு வவுச்சர் கொடுப்பாங்க. இந்த வவுச்சரில் நீங்கள் படித்து ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் நம்பர் ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். அது மட்டுமல்ல, நமது தாமரை சொந்தங்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஷேர் பண்ணுங்க. நம்ம மாண்புமிகு மோடிஜி அவர்கள் எவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உங்களோட நம்பரை மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களை நேரில் வந்து உதவி பண்ணுறதுக்கு நேரில் வருவேன், கண்டிப்பாக வருவேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.